பல்லாவரத்தில் நடைபெறும் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்க நாள் பொதுக்கூட்டத்திற்கு தமிழக முதல்வர் பங்கேற்க உள்ளதால் திருப்போரூர் வடக்கு தெற்கு பேரூர் நிர்வாகிகள் திரளாக கலந்து கொள்ள வேண்டும். ஆலோசனைக் கூட்டத்தில் அமைச்சர் தாமோ அன்பரசன் பேச்சு. வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி பல்லாவரத்தில் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்க நாள் பொதுக்கூட்டம் அமைச்சர் தாமோ அன்பரசன் தலைமையில் நடைபெற உள்ளது. அதற்காக காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டத்தில் உள்ள ஒவ்வொரு ஒன்றிய மற்றும் பேரூர் நிர்வாகிகளை சந்தித்து ஆலோசனைக் கூட்டம் நடத்தி வருகிறார். அதன் அடிப்படையில் திருப்போரூர் தனியார் திருமண மண்டபத்தில் திருப்போரூர் வடக்கு ஒன்றிய செயலரும் ஒன்றிய குழு பெருந்தலைவருமான எஸ் ஆர் எல் இதயவர்மன் ஏற்பாட்டில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக காஞ்சி வடக்கு மாவட்ட செயலரும் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துணை துறை அமைச்சருமான தாமோ அன்பரசன் கலந்து கொண்டு நிர்வாகிகளிடையே சிறப்புரையாற்றினார். இக்கூட்டத்தில் பேசிய அமைச்சர் அன்பரசன், வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி மாலை பல்லாவரத்தில் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்க நாள் பொதுக்கூட்டத்திற்கு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் வருகை தர உள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்பாக நடைபெறும் கூட்டம் என்பதால் மிகப்பெரிய பொது கூட்டமாகவும் மற்றவர்கள் வியக்கக்கூடிய வகையில் கூட்டம் நடத்த வேண்டும். இந்த கூட்டம்தான் மாபெரும் பொதுக்கூட்டமாய் இருக்கவும் கூட்டம் எழுச்சியாக இருக்க வேண்டும் என்றும் கழக நிர்வாகிகள் திரளாக பங்கேற்று கூட்டத்தை சிறப்பாக நடத்தி காட்ட வேண்டும். அதற்கு ஒன்றிய மற்றும் பேரூர் கழக நிர்வாகிகள் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பெரும் திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என பேசினார். தொடர்ந்து பேசிய அவர், பல்லாவரத்தில் இவ்வளவு கூட்டமா என ஆச்சரியத்துடன் பார்க்கும் வகையில் ஒரு ஊராட்சி கிளையில் குறைந்தது ஐம்பது நபராவது பொதுக்கூட்டத்திற்கு வர வேண்டும், இளைஞர்கள் அதிக அளவில் பங்கேற்க வேண்டும் என பேசினார். தொடர்ந்து பேசிய அவர், அடுத்த மாதம் பனிரெண்டாம் தேதி தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் செங்கல்பட்டிற்கு வருகை தர உள்ளதாகவும் நாற்பதாயிரம் பேருக்கு பட்டா வழங்க உள்ளோம் என்றும் ஏற்கனவே அனைத்து தொகுதிகளிலும் வருவாய்த்துறை சார்பில் கணக்குகளை எடுத்து அனுப்பியுள்ளோம். குறிப்பாக பெல்ட் ஏரியா என்று சொல்லக்கூடிய பகுதிகளில் வசிப்பவர்களுக்கும் பட்டா வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்ற அவர், இந்த நிகழ்ச்சிக்கு கட்சிக்கு பெரிய பலமாகவும் அமையும் என்றும் ஊராட்சிகள் தோறும் மனுக்களை பெற்றுள்ளோம். அதற்கு நிரந்தர தீர்வு காணும் வகையில் நாற்பதாயிரம் பேருக்கு பட்டா வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்றார். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் காஞ்சிபுரம் எம்பி செல்வம், திருப்போரூர் தெற்கு தெற்கு ஒன்றிய செயலாளர் பையனூர் எம் சேகர், பேரூராட்சி தலைவர் எம் தேவராஜ், மாவட்ட துணை செயற்குழு உறுப்பினர் அன்பு செழியன், மாவட்ட பிரதி முட்டுக்காடு மயில் வாகனன், மாவட்ட பிரதிநிதி நெல்லிக்குப்பம் என் ஜி கெஜராஜன், நெல்லிக்குப்பம் கிளைக்கழக செயலாளர் மோகனரங்கன் உள்ளிட்ட மாநில மாவட்ட மாவட்ட ஒன்றிய நகர நிர்வாகிகள், ஊராட்சி மன்ற தலைவர்கள் என ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.